வணக்கம் மக்களே, நான் உங்கள் சத்யா. இப்போ நம்ம குளம் வந்து பார்த்திங்கன்னா கொல்லியில் இருக்குது. அதனால் யார் மீன் பிடிக்கிறாங்க என்னன்னு தெரியாது. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு C C T V camera ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஹைடெக் அப்படின்னு ஒரு கம்பெனி. இது சிங்கிள் கேமரா தான். இது நம்ம செல்லில் கனெக்ஷன் பண்ணிக்கலாம். அது ஒரு ஆப் இருக்குது, ஈஸி க்ளவுடுன்னு ஒரு ஆப் இருக்குது. ஆப் மூலிமா நம்ம டவுன்லோட் பண்ணி கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம் ஒன்று யூஸ் பண்ணணும். அந்த சிம்மை வந்து நமக்கு அதுக்கு கனெக்ஷனு நைட்டில் வந்து நம்ம பார்த்துக்கலாம், பகல்லையும் பார்த்துக்கலாம். பகலில் யாரும் பிடிக்க மாட்டாங்க, நைட்டில் மட்டும் நான் ஆன் பண்ணிப்பேன். இந்த கேமரா வந்து யூஸ் பண்ணுறது இப்போ எப்படின்னா நமக்கு ரொம்ப சேஃப்டிங்க. இந்த மாதிரி வந்து யாரும் இல்லாத இடத்த, ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்த யாரும் மீன் பிடிப்பாங்களா, இல்லை வேறு ஏதாவது பர்பஸ் கூட நம்ம அந்த கேமரா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம செல்லுலேயே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கேமரா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செல்லில் வந்து பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி ஒரு செல்லில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு கேமரா பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு சொன்னாங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. நீங்களும் இந்த மாதிரி வந்து ஏதாவது உங்கள் இடத்துல சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதை பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி கேமராவை பயன்படுத்துங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. ரொம்ப நன்றிங்க.